எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சேமிப்பு பத்தின வீடியோ தான். நேத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பார்வை அப்படிங்கிறது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் பண்ண பூஜைகள், அதுக்குரிய பலன்கள், என்ன பூஜை நான் பண்ணல, எதை வந்து நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். சோ வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படிலாம் வந்து சேமிச்சேன், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணேன், சேமிக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் யுக்திகள் வந்து பயன்படுத்தினேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேமிப்பு பழக்கம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோல சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம போன வருஷம் நான் பண்ண அனாவசியமான செலவுகள் என்ன, அதை வந்து இந்த வருஷம் எப்படி தவிர்க்கலாம், அதே மாதிரி எப்படி வந்து நம்ம scam, அதாவது ஆன்லைன் மூலமா நம்மளை ஏமாத்துறவங்கள்ட்ட எப்படி நம்ம உஷாரா இருக்கலாம், நாங்க வந்து எப்படி ஏமாந்தோம், இது எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட share பண்ண போறேன். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஒரு வருஷம் நான் கத்துக்கிட்ட லேர்னிங்க, அந்த லெசனை அடுத்த வருஷம் வந்து நான் எப்படி வந்து எப்படி வந்து பிராக்டிஸ் பண்ண போறேன், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறத நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னோட சேமிப்பு ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுவும் குறிப்பா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம சேமிக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா சேமிக்கிறது அப்படின்னு நமக்கு நினைச்சாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப நினைக்கிறது முத முத நகை சீட்டு. ஏன்னா நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர் சைடுல இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாயில இருந்து மினிமம் வந்து இப்ப நிறைய இடங்கள்ல வந்து ஓப்பன் பண்றாங்க. பெரிய பெரிய ஷாப்பிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நகை கடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் middle class பொண்ணுங்களுக்கு நகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம ஆடம்பரத்துக்கோ இல்ல வந்து அழகுக்கோ போடுறதை விட எமர்ஜென்சி செலவுக்கு தான் நம்ம வந்து நிறைய வந்து அந்த நகையை வந்து சேமிப்போம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த நகையோட ரேட் வந்து எப்பவுமே வந்து குறைய போறதே இல்லை, இனிமே ஏறிட்டு தான் இருக்க போது தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எவ்வளவு காசு நம்ம கிட்ட இருக்கோ அதுக்கு நம்ம ஒரு காயினோ ஒரு கிராமோ இல்ல எப்படியோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நகையை வந்து சேமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம வந்து நகை சீட்டு தான் போடுவோம். நானும் அப்படிதான் வந்து நகை சீட்டு வந்து ரெண்டு சீட்டு போட்டிருப்பேன். ஒண்ணு வந்து ஒரு கடையிலையும் இன்னொன்னு வந்து வேற கடையிலையும் போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாம நான் வந்து மில்லி கிராம்ல வரவு வைக்கிற மாதிரி போட்டிருப்பேன். அதாவது அமௌண்டா வந்து வரவு வைக்காம மில்லி கிராம்ல, இப்ப நான் இன்னைக்கு ஐநூறு ரூபாய் இந்த மாசம் நான் கட்டுறேன்னா அந்த நாள்ல அந்த ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு மில்லிகிராம் வந்து மதிப்போ அதை வந்து வரவு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் மில்லிகிராம்ல வரவு வைப்பாங்க. நான் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் தான் வந்து பண்ணேன். அமௌண்ட் வந்து பண்ணும்போது எனக்கு வந்து அது வந்து சரியா பாடல, அதனால அது ஒத்து வரல அப்படிங்கிறனால இதை நம்ம மில்லிகிராம்ல போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறனால மில்லிகிராம்ல வந்து வரவு வச்சிருக்கோம். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து நகை சீட்டு போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட சேமிப்பு பிளேலிஸ்ட்ல நான் கொடுத்துருப்பேன் என்னோட majic box. அந்த மேஜிக் பாக்ஸ்ல தவறாம டெய்லி ஒரு மினிமம் நூறு ரூபாயாவது போடுவேன், மேக்சிமம் இருநூறு ரூபாய் போடுவேன். ஏன்னா எனக்கு வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்க முடியும், ஒரு நாளைக்கு இவ்வளவு தாங்க, ஐம்பது ரூபா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சு திரும்ப வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிறந்த நாள், ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து நீங்க கோல்டுல பிரசன்ட் பண்ணும் போது கண்டிப்பா உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, நம்ம ஒய்ஃப் வந்து நம்ம கொடுக்குற பணத்தை வந்து அதை டபுள் மடங்கான திரும்பி நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. ஏன்னா நானும் வந்து ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த majic box நான் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பத்து ரூபா தான் டெய்லியும் கேட்பேன். அப்புறம் இருபது ரூபா கேட்டேன், அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா கேட்டேன், அப்புறம் நூறு ரூபா கேட்டேன். இப்ப அவங்களே வந்து இருநூறு ரூபா வந்து கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த காசை வந்து நான் வேஸ்ட் பண்ணல, இதுவுமே வந்து ஆடம்பர செலவு பண்ணல, பாக்குற பொருள்லாம் வாங்கல, அதை வந்து சேர்த்து வச்சு நான் வந்து அவங்களுக்கு ஒரு மோதிரம் வந்து பிரசன்ட் பண்ணேன் முத முத. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல் வச்ச மோதிரம் வந்து பார்க்கும் போதே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இவ்வளவு இந்த இந்த காசை வச்சு இவ்வளவு செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்க வச்சாங்க. சோ நம்ம வந்து அந்த மாதிரி யோசிக்க வச்சோம்னா கண்டிப்பா வந்து நம்ம கணவன்மார்கள் கண்டிப்பா நமக்கு பணம் தருவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால அதாவது புடிவாதம் பிடிக்க கூடாது. இந்த இன்னைக்கு வந்து காசு இல்லை அப்படின்னா நம்ம விட்டுறணும், நாளைக்கு தராங்கன்னா அதை வாங்கி நம்ம எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்க வந்து பிளான் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா majic box க்கு அப்புறம் உண்டியல். எனக்கு ரொம்ப பிடிச்ச உண்டியல். இந்த நியூ இயருக்கு கண்டிப்பா எல்லாரும் ஒரு உண்டியல் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பா ஒரு உண்டியல் வந்து கிஃப்ட் பண்ணுங்க. நானுமே வந்து ஏதாவது கிஃப்ட் வந்து பண்ணலாம்னா உண்டியல் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கேன் கிஃப்ட்ல. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த காசு போடும்போது நம்ம நினைப்போம் அவங்களுக்கு கண்டிப்பா வரும். சோ வந்து பாத்தீங்கன்னா உண்டியல் வந்து கிஃப்ட் பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அந்த சேமிப்பு பழக்கத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த நியூ இயர் அன்னைக்கு நீ வந்து இந்த உண்டியலை வச்சுக்கோ, அடுத்த நியூ இயர் அன்னைக்கு எவ்வளவு காசு வருதோ அதை நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆசிரமங்களுக்கோ இல்ல இல்லாதவங்களுக்கோ இல்ல வந்து கோவில்களுக்கோ நம்ம செய்யலாம் அப்படின்னு நீங்க வந்து பழக்கப்படுத்துங்க. ஏன் என்னோட ம யோகிக்கு வந்து பாத்தீங்கன்னா மகன் யோகிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அந்த மாதிரி தான் பழக்கப்படுத்திட்டு இருக்கோம். அவனோட பிறந்த நாள் உண்டியல வந்து நாங்க கையே வைக்க மாட்டோம். அதுல வந்து எவ்வளவு பணம் யார் கொடுத்தாங்க அந்த உண்டியல போட்டுருவோம். அவனுக்குன்னு வர பணத்தை அந்த உண்டியல போட்டு வருஷத்துக்கு நாங்க வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். சோ வந்து உண்டியல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உண்டியல் வந்து எல்லா வீட்லயும் இருக்கணும். இந்த நியூ இயருக்கு முதல் செலவா நீங்க வந்து உப்பு வாங்கும் போது சேர்த்து உண்டியலையும் வாங்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த வருஷமாவது நம்ம வந்து அனாவசிய செலவு குறைச்சிட்டு அவசியமானதுக்கு அத்தியாவசியமானதுக்கும் செலவு பண்ணுவோம். சோ ஓகே, இப்ப வந்து நான் பாத்தீங்கன்னா அடகு வச்ச நம்ம நகை இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து திருப்புறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து பிளான் பண்ணுங்க. நாங்களும் வந்து ரெண்டு வருஷமா நகை வந்து அடகுல இருந்தது. எங்க அத்தையோட உதவியோடையும் நாங்க வந்து மீட்டு இப்ப வந்து மீட்டு வந்து திரும்ப பேங்க்ல வந்து வச்சிருக்கோம், ஆஹ் சேஃப்டியா இருக்கணும்னு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த நகை வந்து நம்ம ரொம்ப அடகுல வந்து இருக்கக்கூடாது, மூழ்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். சோ அதை வந்து நம்ம திருப்புறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான விஷயங்களுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணணும். அதையும் வந்து பாத்துக்கோங்க. நமக்கு வந்து எது வந்து எமர்ஜென்சிக்கு வந்து உதவும் அப்படின்னா ட்ரெஸ்ஸோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் திங்ஸோ எதுவுமே கிடையாது, இல்ல வீட்டுக்கு வாங்குற அழகு பொருட்களோ கிடையாது. நம்ம அவசரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை தான் வந்து நமக்கு சடனா போய் வைக்க முடியும். எல்லாருடைய middle class ஓட குடும்பத்தோட இருக்க உறுப்பினர்கள் அத்தனை பேருக்குமே இருக்கிற ஒரு பெரிய ஆசை என்னன்னா நம்ம வந்து நகை சேர்க்கணும் அப்படிங்கறதான். ஏன் அப்படின்னா அது வந்து அவங்க போட்டுக்கிறதுக்காக மட்டும் இல்ல, அவங்க வந்து மத்தவங்களோட கௌரவமா இருக்கிறத விட அது வந்து எமர்ஜென்சிக்கு நமக்கு உதவும் அப்படிங்கிறதுனாலதான். அதாவது ரிலேஷன்ஷிப்பை நம்புறதை விட நம்ம உறவுகளை நம்புறதை விட இந்த நம்ம சேமிக்கிற பணத்தையும் நகையும் நம்புறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்வேன் இந்த மாதிரி காலகட்டத்துல. ஏன்னா அதுதான் வந்து நம்ம கை கொடுக்கும். எல்லா சினிமா படத்துலயும் பாருங்க, எல்லா சீரியல்லையும் பாருங்க, உடனே கையில இருக்க வளையல கழட்டுவாங்க, இல்லைன்னா வந்து கழுத்துல இருக்க செயினை கழட்டுவாங்க, சில பேர் தாலியை கூட கழட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. சோ நகை தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை தருங்கிறத இந்த சேமிப்புங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அது முக்கியம். சோ வந்து பாத்தீங்கன்னா நகையை மீட்கிறதுக்கு நம்ம என்ன பிளான் பண்ணலாம், இன்னும் நகை வந்து நம்ம அடமானத்துல இருந்தா நம்ம எப்படி வந்து மீட்டு எடுக்கலாம், இல்ல அந்த நகையை அடமானம் வச்சு நம்ம அதுக்கப்புறம் என்ன இன்னொரு நகை வாங்கலாம், அந்த நகைக்கு வந்து நம்ம எப்படி வந்து டபுள் ஆக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கலாம். இதை பத்தின அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் வந்து வருங்காலத்துல கொடுப்பேன். சோ வந்து பாத்தீங்கன்னா நகை மீ அடகுல இருந்தா அதை மீட்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏதாவது ஒரு பிளான் கண்டிப்பா நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பணக்காரன் ஏன் பணக்காரனாவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கோடீஸ்வரன் ஏன் கோடீஸ்வரனா இருக்கிறேன் அப்படின்னா, ஒரே வருமானத்தை வந்து நம்பி இருக்கிறவங்க எப்பவுமே வந்து middle class ஆ மட்டும்தான் இருக்க முடியும். ரெண்டு மூணு வருமானத்தை வந்து நம்ம வந்து அதை வந்து தேடணும். இப்ப வந்து நாங்களும் வந்து ஒரே வருமானத்தை வச்சு தான் நாங்க ஓட்டிட்டு இருக்கோம். சோ இந்த வருஷம் வந்து அதை பத்தி நாங்க யோசிச்சிருக்கோம். அடுத்த வருஷத்துல இன்னொரு ஏதாவது ஒரு இன்கம் சைட்ல வர மாதிரி நம்ம ஒரு நேர்மையான பிசினஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க யோசிச்சிருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலா இருக்கணும், அதே மாதிரி எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கணும், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சுக்க கூடாதுங்கிறத நான் எப்பவுமே உறுதியா இருப்பேன். ஏன்னா வந்து அது வந்து உறவுகளையும் முறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல வந்து நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுன்னா அந்த உறவு வந்து நீடிக்காது. சோ வந்து பார்ட்னர்ஷிப்ல எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது. சோ நம்ம வந்து நம்மளால வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுதா, திரும்ப அதை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இல்ல ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்தா கூட போதும் லாபம். ஆனா வந்து நஷ்டம் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சிருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி வருமானம் வருது, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. அதுக்கும் நிறைய டிப்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம வருங்காலத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வந்து அடுத்தவங்க நம்பி இருக்கிறோம், நம்ம கையை நம்பி எப்படி வந்து நம்ம முன்னேறலாம், நம்ம படிப்பு எப்படி நமக்கு யூஸ் பண்ணலாம், நம்மளோட சேவிங்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். சோ இந்த மாதிரி வந்து நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து செய்யுங்க. ஆனா அகலக்கால் வந்து எதுலையும் வைக்கக்கூடாது. ரொம்ப வந்து சின்னதா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் பெரிய லெவல்ல போகணுமே தவிர எடுத்து வந்து நம்ம வந்து அகலக்கால் வைக்கிறதுங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல அனுபவம் வர வர பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஹ் நமக்கு அது ஒரு லெசன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம அதை வந்து கத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம டெவலப் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுக்கலாம். சோ இதெல்லாம் சொல்லியாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம சேமிக்க போறோம், எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதெல்லாம் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு இன்கம்க்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத யோசிச்சுட்டு இருக்கோம். அதுவும் இன்னும் முடிவு பண்ணல, அது என்னன்னு நம்ம பாத்துக்கலாம். அதை வந்து நான் முடிவு பண்ணி ஏதாவது செஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னெல்லாம் நாங்க வந்து வேஸ்ட் செலவு பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து பிடிக்காத ஒண்ணு பண்ணது என்னன்னா, வெடி வந்து அவ்வளவு அமௌண்ட்ல வாங்கினது எனக்கு பிடிக்கல தீபாவளிக்கு. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாம பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல சுத்தி பாத்தீங்கன்னா மயில் இருக்கும், அதே மாதிரி நிறைய வந்து பறவைகள், அந்த சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இருக்குமா. அதனால நான் சொல்லியிருந்தேன் வெடி வந்து ரொம்ப வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தம்பி ஆசைப்படுறாங்கனால வாங்கியாச்சு. சோ அதை வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா dress ஆன்லைன்ல வந்து சில dress வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி ஃபுட்டு வந்து ஆன்லைன்ல வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்றதுனால, இப்ப zomato இந்த மாதிரி போடுறதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அதுல வந்து எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் வரதுனால ரொம்ப வந்து நம்ம இங்க வாங்குற பத்து ரூபா இட்லி அஞ்சு ரூபா இட்லியோ அங்க வந்து பாத்தீங்கன்னா டபுள் மடங்கா விற்கிறாங்க. சோ வந்து அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். விற்கிறவங்கள நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது, நமக்கு வேணுங்கிறனால வீடு தேடி வந்து நம்ம கொடுக்க சொல்றோம். சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம், non veg கூட கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி வச்சிருக்கோம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், அதுல இருக்க செலவையும் நம்ம கம்மி பண்ணணும். அப்படி அதாவது வயித்த கட்டி வாயை கட்டி நம்ம சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வயித்த கட்டி வாயை கட்டினா நம்ம சாப்பிடாம, அதாவது நம்ம அப்படி கஷ்டப்பட்டு கஞ்சித்தனமா சேமிக்கணும்னு சொல்ல, பிடிச்சதை சாப்பிடுவோம். ஆனா நம்ம பக்கத்துல இருக்க அண்ணன் கடையில இல்ல நமக்கு தெரிஞ்ச அண்ணன் கடையில வாங்கி சாப்பிடலாம், இல்ல நம்மளே வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம். எதுக்கு வந்து அவ்வளோ இந்த இந்த இட்லியை வந்து இங்க நம்ம அண்ணன் வந்து பக்கத்துல வந்து விற்பாங்க, அந்த அண்ணன் கடையில ரெகுலரா வாங்கிட்டு இருப்போம், அவங்கள்ட்ட தருவாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து நம்ம ஏன் இன்னும் இப்ப இருபது ரூபா கொடுத்து அந்த ஒரு இட்லியை வாங்கணும் அப்படிங்கறதான் என்னோட கான்செப்ட். அந்த பத்து ரூபா நம்ம மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிறதான். அதுக்காக வந்து சாப்பிடக்கூடாது, என்ஜாய் பண்ணக்கூடாதுங்கிறது அது வந்து முட்டாள்தனம், அப்படியே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வாழ்றதே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். சோ வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறதும் சங்கடமாயிடக்கூடாது அப்படிங்கிறதான். சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம சந்தோஷமா தான் இருக்கணும், சங்கடத்துல போய் முடியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த வந்து பண்ணலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு, இப்ப எங்க வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா தான் இருக்கு, எனக்கு அது பெரிய வீடு தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுல டெக்கரேட் பண்ற அளவுக்கு நான் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கல. என்ன நான் கொண்டு வந்தோம், என் வாடகை வீட்டுல என்ன இருந்துச்சோ அதுதான். எங்க மயிலிறகு வந்து அப்பப்ப கிடைக்குமா அதை வந்து எடுத்து நான் வந்து வீட்டுல வந்து அந்த ஒரு ஜாடியில சொருகி வச்சு அதை ஒரு அழகுக்காக வந்து வச்சிருப்பேன். மற்றபடி சின்ன சின்ன பொம்மை எனக்கு கிஃப்ட் வந்தது இதுதான் வச்சிருப்பேன் தவிர, நான் வந்து இந்த வீடு வாங்கினதுனால இந்த வீடு கட்டினதுனால நம்ம வந்து அதுக்கு டெக்கரேட் பண்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து செலவு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அதெல்லாம் வாங்குறதே இல்லை. அது மட்டும் இல்லாம மளிகை சாமான் சரி, அதே மாதிரி அந்த மளிகை அந்த பொருள் வைக்கிற அந்த கிச்சன் ஐட்டமா இருந்தாலும் சரி, மாடுலர் கிச்சன் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கபோர்டு வச்சு நம்ம அடிச்சு வச்சு, ஆனா வந்து வெளியே வந்து தெரியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லியா வாங்கணும்னு இல்லை. எனக்கு ஏதாவது காலி டப்பா ஏதாவது வருது, ஒரு பொருள் வாங்கணும், அது ஒரு டப்பா வருதுன்னா அதுல கூட நான் கடுகு சீரகமா போட்டு வச்சுக்குவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் நம்ம பிளான் பண்ணமே தவிர இந்த மாதிரி வந்து மற்ற வீட்டுல இருக்கு அந்த பார்த்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிற பழக்கம் இல்லாதனாலேயே எனக்கு வந்து இந்த அனாவசிய செலவு வந்து வர்றது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி online shopping நான் வந்து dress அதிகமா போடல. எங்க வீட்டுக்காருக்கு வந்து இந்த டிஷர்ட்ஸ், இந்த பேண்ட், ஜீன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஆன்லைன்ல செட் ஆகணும்னா அங்க போடுறாங்க. ஸோ வந்து அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம இப்போ dress வந்து ரொம்ப போட வேணாம், இருக்கிறத வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நல்லபடியா வந்து நம்ம வந்து நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பிளான் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் வேலையை விட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வேலையை விட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு bank account கிரியேட் பண்ணி நான் வந்து அக்கௌண்ட்ல வந்து சேமிச்சு நான் வந்து சீர் பண்ணது, அந்த சீர்வரிசை பண்ணது, அந்த மாமா முறை அத்தை முறைக்கெல்லாம் வந்து செயின் நகை எல்லாம் எடுத்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல தான் எடுத்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அந்த நேரத்துல அந்த அமௌண்ட். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப உங்க வீட்டு உங்க வீட்லயே இருக்காங்க புள்ள பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வயசுக்கு வர மாதிரி இருக்காங்க ரிலேஷனை நீங்க வந்து முறை செய்யணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கனாலே நீங்க இப்பயே வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி காது குத்து வைப்பாங்க, இந்த மாதிரி கெஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருந்தா கொஞ்சம் அலர்ட்டா வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் தை மாசம் தொடங்கினாலே வந்து ஃபங்க்ஷன் மேல ஃபங்க்ஷன் இருக்கும், கல்யாணம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து காது குத்து, இந்த மாதிரி நிறைய விஷயம், வளைகாப்பு, சீமந்தம் நிறைய பண்ணுவாங்க. சோ வந்து நம்ம வீட்டுல அந்த ஃபங்க்ஷன் நடக்காட்டியும் நமக்கு நம்ம வீட்டுல வச்சப்ப எல்லாம் வந்து செஞ்சிருப்பாங்க இல்லையா, திரும்ப நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்க பிளான் பண்ணி டைரியில வந்து நோட் பண்ணுங்க. முதல்ல உண்டியல் வாங்குங்க, அப்புறம் ஒரு டைரி வாங்குங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் குறைச்சிட்டே வாங்க. அதே மாதிரி ஆன்லைன்ல பாக்குற எல்லாத்தையுமே வாங்காதீங்க. ஏன்னா போன தடவை நாங்க ஆன்லைன்ல வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து எங்களை வந்து scam பண்ணாங்கன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாங்க ஏமாந்துட்டோம், நீங்க ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். சோ அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்த்தே இல்லாத ஒரு நூறு ரூபா சாரியா ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஏமாத்திட்டாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரி நாங்க ஆர்டரே போடல, ஆனா வந்து எங்களுக்கு மாத்தி வந்து அனுப்பிச்சு அந்த பணத்தை வந்து வாங்கிட்டாங்க. சோ அந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க. இதை பத்தி நம்ம இன்னொரு பார்ட் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்க நகை சீட்டு போடுங்க, உண்டியல் வாங்குங்க, டைரி வாங்குங்க, எல்லாமே நோட் பண்ணுங்க. எதெல்லாம் நம்ம இந்த வருஷம் அனாவசியமா செலவு பண்ணோம் அப்படிங்கறத எழுதுங்க. அதை எப்படி அடுத்த வருஷம் குறைச்சி அதை எப்படி நம்ம வந்து சேமிப்பா மாத்தலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தலாங்கிறத யோசிங்க. நகை அடகுல இருந்தா அதை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சு வைங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க நோட் பண்ணாலே நமக்கு வந்து சேவிங்ஸ் வந்து அதிகமாகும், செலவுகள் வந்து குறையும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க வந்து எங்க நம்ம சேனலை subscribe பண்ணனா subscribe பண்ணிட்டு பாருங்க. நிறைய வந்து நம்ம பிளேலிஸ்ட்ல சேமிப்புங்கிறத நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், அதையும் வந்து பாருங்க. சோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. Thank you.